முடிஞ்சிருவோம், நம்ம வாழ்க்கை அழிஞ்சிரும்னு நினைக்காதீங்க. கர்த்தர் இன்னைக்கு சொல்லுகிறார், இன்னைக்கு யாரும் நம்மளுக்கு விரோதமாக போராடுகிற எந்த காரியத்தை ஆண்டவர் நிர்மூலமாக்க போகிறார், நம்மளை எழுந்து நிமிர்ந்து நடக்க வைக்க போகிறார். அதுதான் அங்க 6வது வசனத்துல, நம்மை அவருடைய பற்களுக்கு இரையாக ஒப்பு கொடாதிருக்கிற கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று அவர் நன்றி செலுத்துகிறார். இஸ்ரவேல் தேசத்தை அழிக்காம கர்த்தர் பாதுகாத்து கொண்டதற்காக நன்றி பலிகளை ஏறெடுக்கிறார். வேடருடைய கண்ணிக்கு தப்பின குருவியை போல நம்முடைய ஆத்துமா தப்பிற்று, கண்ணி தெரித்தது நாம் தப்பினோம். வேடருடைய கண்ணி எல்லாத்துக்கும் தெரியிற மாதிரியே வைப்பாங்க. எப்படி இருக்கும்? மறைவா இருக்கும். ஆனால் அது ஆபத்து நிறைஞ்சது. அந்த அந்த இன்னொன்று சொல்லுவாங்க கண்ணி வெடி, அது எல்லாத்துக்கும் கண்ணுக்கு முன்னாடியே வைப்பாங்க. இல்லை, அதில் போய் கால் லாக் ஆனதுக்கப்புறம் தான் தெரியும், ஐயோ நம்ம இந்த சிக்கிட்டோமேன்னு, இல்லையா? அப்போது கண்ணிங்கிறது நம்ம நிறைய மாம்ச காரியத்தில் இல்லை, ஆவிக்குரிய காரியத்தில் பார்க்கும்போது நிறைய கண்ணிகளை பிசாசானவன் நம்மளுக்கு வச்சிருக்கான். நிறைய கண்ணிகள் எப்படின்னா மாம்ச இச்சையை நம்மளுக்கு முன்பாக கண்ணியாக வச்சிருக்கான். பார்வையில இச்சையை தூண்டுகிற ஒரு கண்ணி இருக்கு. நம்ம பார்த்தா வெளியே எப்படி இருப்போம்னா, வெளியே பரிசுத்தமாக இருக்கிற மாதிரியே இருப்போம். ஒரு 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 பையனோ பிள்ளையோ இப்படி நடந்து, ஒரு பையன் நடந்து போகிறான் அப்படின்னா நம்ம பார்க்க மாட்டோம். ஆனால் நம்ம சிந்தை எப்படி தெரியுமா இருக்கும், அந்த தவறு செஞ்சுட்டு இருக்கோம். அங்கே பார்க்க மாட்டோம். பார்த்தா ச்சே என்ன அங்கே எத்தனை பேர் போகிறாங்க, அந்த பிள்ளை பாரு எப்படி இருக்குதுன்னு. ஆனால் நம்மளுக்கு மட்டும்தான் தெரியும் இந்த சிந்தை அருவருப்பான சிந்தை. பிசாசு நம்ம நிறைய இடத்துல வெளியரங்கமாக நம்மளை பரிசுத்தமாக நடிக்க வச்சிருவான். ஆனால் நம்மளுக்குள்ளே பார்த்தா அவன் கேடுபாடு உள்ள அருவருக்கத்தக்க சிந்தையை வச்சிருப்பான். இன்னைக்கு அப்படிப்பட்ட கண்ணிகளை நம்ம நிறைய பேர் சிக்கி கொண்டிருக்கோம். இன்னைக்கு ஒன்றே ஒன்று, அந்த மாம்ச இச்சையை, ஒரு நம்மளுக்குள்ள இருக்கிற அந்த பேராசையை, நம்மளுக்குள்ள இருக்கிற ஜெபிக்க விடாமல் இருக்கிற பாவம், வேத வாசிக்க விடாமல் இருக்கிற பாவம், இனி என்னென்ன பாவங்களுக்கும் அதெல்லாம் மறைவான கண்ணி, மறைவான ஆண்டவரை ஆராதிக்க விடாமல் இருக்கிறது மறைவான கண்ணி. இன்னைக்கு அப்படிப்பட்ட கண்ணிகளை ஆண்டவர் நம்மளுக்கு உடைத்தெறிகிற வல்லமை உள்ளவராக இருக்கா. அதான் கண்ணி தெரித்தது நாமோ தப்பினோம். இன்னைக்கு நிறைய பேர் அப்படிப்பட்ட கண்ணிலேருந்து தப்பிச்சு வந்திருக்கோமா இல்லையா? இன்னைக்கு நீங்களும் நானும் ஆராதிக்க வந்திருக்கோம்னா அந்த கண்ணியை ஆண்டவர் இன்னைக்கு உடைச்சிருக்காரு. அல்லேலூயா. அந்த கண்ணி தெரித்தது நாமோ தப்பினோம். அடுத்து நம்முடைய சகாயம் வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தருடைய நாமத்தில் உள்ளது. சகாயம்னா என்னது? உதவி. உங்களுக்கும் எனக்கும் உதவி யாரு? பாஸ்டரா? ஆண்டவர் இப்போ வேகமாக ஓடி வந்து பாஸ்டர் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை, இப்படி ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னால் அவர் உதவி செய்ய முடியுமா? அவருக்கு ஜெபிக்க மட்டும்தான் முடியும் இல்லையா? இல்லை உங்களுக்கு ஏதோ பணம் தேவைன்னா பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட போய் நம்மளுக்கு உதவி யார் தெரியுமா? வானத்தையும் பூமியும் உண்டு பண்ணின தெய்வம் தான் உதவி. இன்னைக்கு ஒருவேளை எந்த சூழ்நிலையோட வந்திருக்கீங்கன்னு தெரியல, எந்த எதிர்பார்ப்போட இந்த உதவி கிடைச்சா நல்லா இருக்குமே நினைச்சு வந்திருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நம்மளுக்கு உதவி வானத்தையும் பூமியும் உண்டு பண்ணின தேவனிடத்துல இருக்கிறது. அவரிடத்துல என்ன பண்ணணும்? முழங்கார் படிட்டு அவர்கிட்ட உதவிக்க, அவர்கிட்ட ஹெல்ப் கேளுங்க. அல்லேலூயா. எழும்பி நின்று கண்களை மூடி ஹalleluya, உம்மை நாங்கள் துதிக்கிறோம் ராஜா. அப்பா இன்னைக்கு சங்கீத தியான பகுதியில் நாங்கள் தியானிச்சது போல ஆவியானவரே அப்பா ஸ்தோத்திரம். நீங்க